கண்களை மூடி ஒரு சில நிமிடம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காலத்துக்காக நன்றி சொல்வோம். எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார் என உணர்ந்து இந்த தவ காலத்திற்காக இறைவனுக்கு நான் நன்றி பாராட்டுவோம். இறைவா, உமக்கு நன்றி. என்னை மதித்து எனக்காக இந்த காலத்தை கொடுத்திருக்கிறீரே. இந்த காலத்தை நான் எப்படி சிறப்பான காலமாக, எனக்கு உகந்த காலமாக, உமக்குகந்த காலமாக, என் வாழ்விலே எதிர்படுகிற அனைத்து விதமான சோதனைகளையும் எதிர்த்து போராடுகிற காலமாக எனக்கு இந்த காலம் இருக்க வேண்டும். இந்த காலத்திலே நான் எதிர்பார்க்கிற இப்படிப்பட்ட காரியங்களிலே நான் வெற்றி பெற வேண்டும். இறைவா, எனக்கு துணை செய்யுங்கள், எனக்கு துணை செய்யுங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள் என வேண்டுவோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரே ஒரு கேள்வியை நாம் நமக்குள்ளாக கேட்டு பார்ப்போம். இந்த தவக்காலம் மற்ற காலத்தை விடவும் சிறப்பான காலமா? தவக்காலம் ஒரு ஸ்பெஷலா அப்படின்னா ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கிற அடுத்த கேள்வி. தனிப்பட்ட விதத்தில் எனக்கு இந்த காலம் ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தால் அதை தைரியமாக மற்றவங்க கேட்குற விதத்தில் இந்த காரணத்துக்காக இந்த காலம் எனக்கு ஸ்பெஷல், சிறப்பானது சொல்லலாம். தனிப்பட்ட விதத்தில் என்னுடைய மனமாற்றத்திற்கான காலமாக இறைவனை மற்ற காலத்தை விடவும் இந்த காலத்தில் ஓகே நான் கேட்குற தனிப்பட்ட விதத்தில், உங்களுடைய தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் அதை சொல்கிறீங்க. ஓகே, நல்லா யோசனை பாருங்க. என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் எனக்கு இது ஸ்பெஷல்னா அது ஏன் அப்படிங்கிறது தான். பொதுவாக நீங்கள் எல்லாரும் இப்படி இருங்க அப்படி அல்ல. தனிப்பட்ட விதத்தில் நான் அதை உணர்ந்திருக்கிற ஆகையினால அதை ஸ்பெஷலாக பார்க்குறேன். ஓகே, அதிகமாக ஜபிக்கிறதுக்கும் உணர்றதுக்கும். வேற ஆண்டவருடைய இரக்கத்துக்காக வேண்ட காலமாக இருக்குது. வேற அம்மா, தர்ம காரியத்தை இந்த காலத்தில் செய்கிறீங்க. ஓகே, மற்றவங்களுக்கெல்லாம் எல்லாம் ஆர்டினரி மாதிரி இருக்குதா? எல்லா காலமும் இதே மாதிரி தாங்க போகுது. காலையில் எந்திரிக்கிறோம், சாயந்தரம் தூங்குறோம். ஏன் No problem. Okay, ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கிற காலம். பாருங்க, நாம் அதை எப்படி எடுத்துக்கிறோமோ இல்லை, இறைவன் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறார் என்பது இன்றைய வாசகம் சுட்டி காட்டுகிறது. இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். எதற்கு தகுந்த காலம்? ஆண்டவரிடம் திரும்பி வர, தன்னை உணர்ந்து ஆண்டவரிடம் திரும்பி வர, ஆண்டவரது இரக்கத்தை வேண்ட, சரிங்களா, இரக்கத்தை பெற்றுக்கொள்ள, சரிங்களா, எனக்கு எதிராக இருக்கிற அனைத்து விதமான சோதனைகளிலும் நான் வெற்றி பெற நான் அனுசரிக்க வேண்டிய காலம் இந்த காலம்னு இறைவன் சொல்லுகிறார். சரிங்க, முதல் வாசகம் வாசிக்க கேட்டோம். சீயோனில் எக்காலம் ஊதி எச்சரியுங்கள். எக்காலம் ஊதி, சரிங்களா? முதல்ல எக்காலம் வச்சிருப்பாங்கல்ல, பெரிய பம்பெட் மாதிரி ஒன்று கத்தம் போட்டு எல்லாருக்கும் கேட்கட்டும், சரிங்களா? அது மாதிரி சத்தமிட்டு ஓலமிட்டு எல்லாத்துக்கும் அறிவிங்க, எல்லாரும் கேட்கட்டும், இந்த காலம் வந்துடுச்சு அப்படின்னு எச்சரிக்கை கொடுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். சரி, உண்ணா நோன்பு சாதாரண விஷயம் இல்லை. புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். சரிங்க, தனியாக போய் பர்சனலாக இல்லை வேண்டுறது, வழிபாட்டு பேரணி மக்கள் அனைவரும் இணைந்து கூடி வந்து ஜெபிக்கிற ஒரு காரியத்தை உண்டாக்குங்கள். மக்களை திரண்டு வர செய்யுங்கள். சரிங்களா, திரண்டு வர செய்யுங்கள். புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். பல கூட்டங்கள் இருக்கட்டும், அது புனிதமானதாக இருக்கும். ஆண்டவரை தேடுகிற ஒரு உன்னதமான கூட்டமாக இருக்கு. முதியோரை கூடி வர செய்யுங்கள். சரிங்களா, என்னால் வயசாயிடுச்சு வர முடியாது, காரணமெல்லாம் ஆயிரம் விஷயம் சொல்லியிருப்போம். அவங்களையும் அழைச்சிட்டு வாங்க, அதுதான் அவங்களுக்கு தேவை. இந்த காலத்தில் அதெல்லாம் அவசியம். இன்னைக்கு கூட அநேகமான முதியோர்களை வந்திருப்பீங்க. மற்ற நாட்களில் வர்றதுக்கு சங்கடப்பட்டு கூட இருந்திருக்கலாம். இந்த நாள்லையாவது போவோன்னு வந்திருப்பீங்க இல்லையா? ஆண்டவர் சொல்லுகிறார், இதுதான் உன்னதமான காலம். இந்த நாட்களில் தயவு செய்து ஆண்டவரை தேடி செல்லுங்கள். முதியவராக இருந்தாலும் சரி, இளையோராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லோரும் கூடி வாருங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒன்று சேர கூட்டுங்கள். முதியோர் மாத்திரம் அல்ல, பிள்ளைகளையும் பால் குடிக்கிற குழந்தையும் கூட்டி வா. மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும், மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். எந்த விதமான சந்தோஷத்துக்கும் இடம் இல்லை, அதை நிப்பாட்டுங்க, வாங்க, ஆண்டவரிடம் திரும்பி வாங்க. சரிங்களா? ஆண்டவரோட ஊழியலாக குருக்கள், சரிங்களா, பலிபீடத்துக்கிடையே நின்ற வண்ணம் அழுத வண்ணம், ஆண்டவரே உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும், உமது உரிமை சொத்தை வேற்றிடத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழி சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்வார்களாக. குருக்களும், சரிங்களா, மக்களுக்காக பிரார்த்திப்பார்களாக என்று சொல்லி இந்த வசனம் முடியுது. அப்போதான் என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கேலி செய்ய மாட்டாங்க.
சரிங்க. அப்பொழுது ஆண்டவர் தன் நாட்டின் மீது பேரார்வம் கொண்டு மக்கள் மீது கருணை காட்டுவார். கடவுள் இரக்கம் கொள்ளுகிற நாட்களாக இந்த நாள் இருக்கும். மக்கள் அனைவரும் இணைந்து கூடி வரணும் அப்படின்னு. சரிங்க, சிந்திச்சு பார்ப்போம். இன்னைக்கு நாளில் நம்ம நம்ம குடும்பத்தாரோட சேர்ந்து வந்திருப்போம். இந்த சாம்பல் புதன் அன்று ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் நாம் போய் என்ன பண்ணணும்? ஆண்டவரிடம் நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும்னு சொல்லி வாஞ்சையோடு வந்திருக்கலாம். இந்த விருப்பமும் இந்த வாஞ்சையும் காலம் ஃபுல்லும் இருக்கட்டும். இந்த தவக்காலம் முழுவதுமாக இருக்கட்டும். உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரை தேடி போகட்டும். ஒருத்தர் போனால் பத்தாதான்? யதார்த்தமான ஒரு மனசு சொல்லும், ஒருத்தர் போனால் பார்த்தா மற்றவங்களாம் வீட்டில் இருந்துட்டு போகட்டும். இல்லை, வீட்டில் ஒருத்தருக்கு கஷ்டம்னாலும் அது குடும்பத்துக்கே கஷ்டம் தானே. ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டாலும் அது குடும்பத்துக்கே ஆபத்து தானே, கஷ்டத்தை கொடுக்குது இல்லையா? அது போல குடும்பமாக இணைந்த ஆண்டவரிடம் போ. ஆண்டவர் திரண்டு வர சொல்கிறார், முதியோரையும் அழைத்து வர சொல்லுகிறார். சரிங்களா? பால் குடிக்கிற குழந்தையா இருந்தாலும் கூட்டிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் சொல்லுவார். சிந்திச்சு பார்ப்போம். சரிங்களா? ஆண்டவருக்கு தேவை எல்லோரும் இதை அனுசரிக்கணும். சரிங்களா? நினிவே பட்டணத்து மக்கள் அனுசரித்தது போல புத்திசாலித்தனமாக இந்த நாட்களை அனுசரித்து ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் எதிர்பார்க்க அரசன் முதல், சரிங்களா, ஆண்டி வரைக்கும் கால்நடைகள் வரைக்கும் எல்லாருமே நோன்பு அனுசரிக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த இந்த எதிர்பார்ப்பை நாம உதாசீனப்படுத்தணுமா? படுத்தக்கூடாது. இதை நாம அதிமுக்கியமா எடுத்துட்டு இந்த காலத்தை அனுசரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? தனிப்பட்ட விதத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கு. எனக்கு என்ன அபிப்பிராயம்? நான் இந்த தவ காலத்தை சிறந்த காலமாக கிறிஸ்மஸ் காலத்தை காட்டிலும், சரிங்களா, திருவருகை காலத்தை காட்டிலும், கிறிஸ்மஸ்க்காக மக்களை தயார் செய்யறதை காட்டிலும் தவ காலத்துல மக்களை தயார் செய்வது மிகப்பெரிய கைமாற கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஆண்டவர் இந்த காலத்தை அதிமுக்கியமாக நினைக்கிறார். சரி, தவ காலத்துல ஒவ்வொரு மனிதரும் மனமாற இணைந்து ஜெபிக்க முன் வராங்க. சரி, இப்படிப்பட்ட நேரத்துல நாம அவங்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கிற போது, சரிங்களா, பல நல்ல, சரிங்களா, புனிதமான கூட்டங்களை ஏற்பாடு செய்கிற போது, அவர்கள் மனமாற அவர்களுக்கு வழி செய்கிற போது, இறைவன் தனிப்பட்ட விதத்துல எனக்கு எவ்வளவு கைமாறு கொடுத்திருப்பார். சரி, ஒருவேளை அது என்னால் முடியாது, இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சோம்பேறித்தனமாக அந்த கார காரியங்கள்லாம் நிராகரித்து செய்யாமல் விட்டிருந்த அப்படின்னா நிச்சயம் ஆண்டவர் அது கைமாற எனக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் தனிப்பட்ட விதத்தில் நான் அந்த காரியத்துக்கு, சரிங்களா, முன்னுரிமை கொடுக்கிற போது தவ காலத்தில் நானும் என்னை சார்ந்தவர்களும் என் பங்கில் இருக்கிற ஒவ்வொரு இறை மக்களும் இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை எல்லாம் செய்யணும்னு சொல்லி அவர்களை வழிநடத்தி அந்த காரியங்களை செய்ய வைக்கிற போது, அதை செய்து இறைவனை நாம் மகிழ்ச்சிப்படுத்துகிற போது, இறைவனின் பிள்ளை என ஒவ்வொருத்தரும் நிரூபிக்கிற போது இறைவன் எவ்வளோ சந்தோஷப்படுவார். படமாட்டாரா?
சரியா? அப்படி சந்தோஷப்படுற ஆண்டவர் அதற்கு காரணமா இருக்கிறவங்களை என்ன பண்ணுவார்? சும்மா விட்டுருவாரா? கைமாறு கொடுப்பார். ஒரு கிண்ண தண்ணி கொடுத்தாலே என்ன பண்ணுவேன்? நான் உனக்கு கைமாறு கொடுப்பேன். இத்தனை மக்கள் மனம் மாறுறாங்க, இத்தனை மக்கள் கூடி வந்து ஜெபிக்கிறாங்க, தனது பாவத்தை அறிக்கையிடுறாங்க, மன்னிப்பு பெறுறாங்க, என்னிடம் அதிகமாக பேசுறாங்க அப்படின்னு கடவுள் நினைச்சாருன்னா, அது காரணமாக இருந்தோம்னா, அதுக்கு நாம காரணமாக இருந்தோம்னா எவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உண்மைதானே? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களது மனமாற்றத்துக்கு காரணமாக இருங்கள். உங்கள் பிள்ளைகளது மனமாற்றத்துக்கு காரணமாக இருங்க. உங்கள் அன்பியத்தில் இருக்கிற குடும்பத்தாருடைய மனமாற்றத்திற்கு, மன்னிக்கிறதுக்கு, விட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் காரணமாக இருங்க. அவர்கள் தர்மம் செய்ய நீங்கள் காரணமாக இருங்க. அதனால தான் அன்பியத்து மூலமாக சில காரியங்களை செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கிறது. நான் எதுக்கு செஞ்சுட்டு எனக்கு வேற வேலை இருக்கு? இல்லை, நாம் ஒரு காரியத்தை முன்னெடுத்தோம் அப்படின்னா சில நல்ல காரியங்களை, அறச்செயல்களை நான் மாத்திரமல்ல என்னோடு இருப்பவர்கள் இணைந்து செய்ய நான் ஒரு காரணியாக மாறிட்டேன் அப்படின்னா, ஒரு கருவியாக மாறி நிற்கிறேன்னா அந்த கருவியை ஆண்டவர் உதாசீனப்படுத்த மாட்டார், ஆசீர்வதிக்கவே செய்வார். ஆகையினால நாம் எந்த விதமான கூச்சத்துக்கு இடம் கொடுக்காம, சோர்வுக்கு இடம் கொடுக்காம நன்மைகளை செய்ய நாம முன் வரணும். குறிப்பாக குடும்ப தலைவர்களும் தலைவிகளும் யோசனை செய்யணும். என் குடும்பத்தின் சார்பாக நான் என்ன செய்ய போறேன்? என் குடும்பத்தை ஆண்டவரது திருக்குடும்பமாக மாற்ற நான் என்ன செய்ய போறேன்? இந்த தவ காலத்துல இந்த காலத்தை எந்த அளவுக்கு உன்னதமான காலமா நான் மாற்றுவேன்? சரிங்களா? த நோன்புகளை அனுசரிக்க நான் எந்த விதத்துல என் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுப்பேன்? சரிங்களா? இது எல்லாத்தையும் நாம தான் செய்யணும். ஆண்டவரை தேட, ஆண்டவரை ஜெபிக்க நான் என்னெல்லாம் செய்வேன்? நான் என்ன செய்து என் பிள்ளைகளுக்கு ஒரு உதாரணமாக மாறுவேன்? ஆண்டவர் நற்செய்தியில மூன்று காரியங்களை சொல்லுகிறார். முதல் காரியம் தர்மம் செய்யுங்கள். இரண்டாவது காரியம் இறைவேண்டல் செய்யுங்கள். மூன்றாவது காரியம் நோன்பு அனுசரி. இந்த மூணையும் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற போது அதை செய்யணுமா செய்யக்கூடாதா? செய்யணும். சரிங்களா? அப்போ ஒரு குடும்பத்தின் தலைவராக தலைவியாக நான் இருக்கிறேன்னா நான் என்ன பண்ணணும்? என்னை பார்த்து என் பிள்ளைக நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? அதுக்கு நான் இன்னைக்கு என்ன பண்ணணும்? யோசனை பண்ணுமா? சொல்லுங்க, என்ன பண்ணலாம்? இந்த மூணு காரியத்தையும் சிறப்பாக செய்யறதுக்கு நான் என்ன பண்ணலாம்? குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவர்கள், ஏன் குடும்பம் எனக்கு பின்னால் என் பிள்ளைகள் அதை செய்யணும் அப்படின்னா இந்த மூணு காரியத்தையும் செய்யறதுக்கு நான் எந்த அளவுக்கு என் குடும்பத்தை நான் ஊக்கப்படுத்துவேன்?
ஓகே, நீங்கள், நாம இல்லை, நான் செய்கிறேன். ஆ சொல்லுங்க பார்க்கலாம். நான் செய்கிற அவங்கள செய்ய வைப்பீங்க. ஓகே, அப்போ தான தர்மத்தை அவங்க செய்யறது இல்லாமல் அவங்க பிள்ளை வழியாக செய்ய வைக்கும்போது நாளைக்கு என் பிள்ளை என்ன பண்ணும்? அதை செய்யும். ஓகே, வேற ஒன்று தான தர்மத்தை சொல்லிட்டாங்க. நோன்பு இருக்குது, இறைவேண்டல் இருக்குது. யாராவது சொல்லுங்க. ஓகே அம்மா, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் பசியாக இருக்குது, நோன்பு நோன் வெள்ளிக்கிழமை எப்போல்லாம் நோன்பு இருக்கலாம்? வெள்ளிக்கிழமை போதும். ஓகே ஓகே, உங்கள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, சரிங்க. திருச்சபை ஒன்று எதிர்பார்க்கும், சரிங்களா? எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் சுத்த போசனத்தை அனுசரிக்க, ஒரு சந்தி சுத்த போசனம் அனுசரிக்கணும்னு திருச்சபை நம்மிடம் எதிர்பார்க்கிறது நியாயம்தான், சரிங்களா? குறிப்பாக இன்றைய நாளும் சரி, பெரிய வெள்ளிக்கிழமையானாலும் சரி, எல்லாரும் அனுசரிக்கிறோம், சரிங்களா? அதாவது முடியாதவங்க, நோயாளிகள் கூட இந்த தர என்ன பண்ணலாம், இந்த நாட்களில் கட்டாயம் அனுசரிக்க சொல்லுது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைகள் இந்த நோன்பை பற்றி பெருசாக தெரியாமல், அதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல், அம்மா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லும் போதும், என் கணவரோ மற்றவங்களோ, சரிங்களா, அம்மா இந்த நாட்களில் எனக்கு என்ன வேணும், கறிமீன் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம்? அம்மா பரவாயில்லன்னு செய்வோமா? ஆ சொல்லிக் கொடுப்போம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஒரு சிலர்கள் வந்து என்ன வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் அனுசரிக்கிறீங்க. பா கேட்கவும் அதை உணரும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போது அவங்களுக்கு அது சிரமமாக இருக்காது. இந்த தவ காலத்தை இப்படி பரிசுத்தமாக அனுசரிக்கிறதுக்கு இது ஒரு தடையாக அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஆகையினால தபு தயவு செய்து நாற்பது நாளும், சரிங்களா, சுத்த போசனம். சுத்த போசனம்னா என்னது? இந்த கறிமீன் சாப்பிடாமல் இருக்கிறது. ஒரு சந்தி அது வெள்ளிக்கிழமைகளில் ஒரு வேளையாவது சாப்பிடாமல் இருக்குது. ஆண்டவருக்காக நம்மை நம்ம தயார் செய்துக்கிறது. ஏன்னா அந்த உடல் மூலமாகத்தான் நம்ம நம்ம நோன்புகளை அனுசரிக்க முடியும், வலி வேதனைகளை உணர்ந்து கொள்ள முடியும், கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சிக்க முடியும், பசினா என்னங்கிறத ஒரு உணர்ந்து கொள்ள முடியும். நம்மளோட நமக்கு பசி வந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவங்க பசியை உணர்வோம். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்குது இந்த நோன்பில். ஆகையினால இந்த நோன்புகளை அனுசரிக்கலாம். இறை வேண்டல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? பிள்ளைகளை ஜபிக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும். சரிங்க, ஜெபி. சரிங்க, இவ்வளோ இவ்வளோ நேரம் ஜெபி, டெய்லி ஒரு மணி நேரம் நீ ஜெபிக்கிறியா? சரியா? நித்திகா ஜெபிக்கிறீங்களா? ஐயோ ஐயோ அப்படிங்க. ஒரு மணி நேரம் அவங்க ஒரு வேளை ஜெபிக்கிறாங்கன்னா அவங்க அம்மா என்ன சொல்லலாம்? நாளையிலேருந்து ரெண்டு மணி நேரம் ஜெபிங்க சொல்லாமா இல்லையா? ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடுக்குறியா? ஓகே, இன்னொரு ஜெபமாலை நம்ம குடும்பத்துக்காக ஒப்பு கொடு அப்படின்னு சொல்லி பெற்றவங்க அவங்கள ஊக்கப்படுத்தலாம். அப்போ அவங்க இன்னும் அதிகமாக ஆர்வத்தோட நாம் நமக்காக நம்ம குடும்பத்துக்காகவும் இவ்வளோ காரியம் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, கற்றுக்கொள்வாங்க. சரிங்களா? ஆக இறைவன் எதிர்பார்க்கிறார், தெளிவாக சொல்கிறார், இதுதான் தகுந்த காலம். இந்த காலத்தில் நீ என்னிடம் திரும்பி வந்தால், என்னிடம் வேண்டினால், இறைவேண்டல் செய்தால், நோன்பு அனுசரித்தால், தர்மம் செய்தால் உனக்கென நான் கைமாறை வைத்திருக்கிறேன். ஆக இந்த நாளை பரிசுத்தமாக அனுசரி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சரிங்களா? எதிர்பார்த்த ஆண்டவர் ஒருவேளை அதை நாம் பூர்த்தி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் கைமாற ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுப்பார். சரிங்களா? ஒன்று பெற்றுக்கொண்டால் நூறு மடங்காக அதை திரும்பி கொடுக்க கடவுள் தயாராக இருக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் புத்திசாலிகள், அறிவாளிகள். பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் அறிவிலிகளாக இருப்போம். சிந்தித்து பார்த்து செயல்படுவோம். உன்னதமான அந்த தவக்காலத்தை நாம் துவங்குவோம். சரிங்களா? இப்போ திருநீற்று புதனுக்கு வந்திருக்கிறோம் இல்லைங்களா? சாம்பல் புதன், நம்ம மீது இடப்பட போகிற அந்த சாம்பல் எதனுடைய அடையாளமாக இருக்கிறது? நாம இந்த மண்ணிலிருந்து வந்தவங்க, மண்ணுக்கே திரும்பி போக போகிறோம். டஸ்ட்டுக்கு சமானமானவங்க தான் நாம, ஒன்றும் கிடையாது. சரி, சாம்பலாகி போயிடுவோம், ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். சரிங்களா? நாம் இந்த உடலை அவ்வளோ அக்கறையோடு பராமரித்து பாதுகாத்து அழகுபடுத்தி வைத்திருப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது அழிஞ்சு போயிடும். சரிங்களா? ஆக இந்த உடலுக்கு கொடுக்குற அதீத அக்கறையை நிறுத்திட்டு, அட்லீஸ்ட் இந்த தவக்காலத்தில் நிறுத்திட்டு அழியாத ஆத்துமத்துக்கு, சரிங்களா, முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக மாத்திரம்தான் இந்த சிலுவை அடையாளம் நம்ம மீது பூசப்படுகிறது. சிலுவை மீட்பின் அடையாளம். யாரெல்லாம் மீட்பை எதிர்பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் மனம் மாறணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வெளிப்படுத்துகிறோமோ, சரிங்களா, நினிவே பட்டணத்து மக்கள் ஒவ்வொருவரும் சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்ட உடனேயே ஆண்டவர் அவர்களுக்குன்னு வச்சிருந்த தண்டனையிலிருந்து அவர்களுக்கு மீட்பு கொடுத்தார் இல்லையா? அப்படிப்பட்ட மீட்பை கிறிஸ்து நமக்கு கொடுப்பார். சரிங்க. ஆக அந்த நம்பிக்கையோடு நான் இந்த தவக்காலத்தை பரிசுத்தமாக அனுசரிக்க பிரியமாக இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொருவரும் நம்மையே நாம் தயார்படுத்திக் கொள்வோம். இறைவன் உங்கள் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.